போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் ஆம்னி பேருந்துகள் பார்த்தோம் என்றால்
ஏற்கனவே நம்ம அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், எதை செய்ய முடியும், எதை செய்வது சிரமம் என்பதனை. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்யாமல் விட்டதை இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு செய்ய வேண்டும் என்று அதிமுக தொழிற்சங்கம் சொல்வதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதும் வேடிக்கையான ஒன்று, விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. அவர்களால் முடியவில்லை என்று விட்டுவிட்டார்கள். அதை நாங்கள் செய்ய முடியாது என்று சொல்லவில்லை. நிதிநிலை சீரான பிறகு அவை செய்யப்படும் என்று தான் சொல்லியிருக்கிறோம். எனவே செய்யவே முடியாது என்று சொன்னவர்கள் நிதிநிலை சரியான பிறகு செய்வோம் என்று சொல்கின்ற எங்களை எதிர்த்து இந்த பேருந்து நிறுத்தத்தை வேலை நிறுத்தம் அறிவிப்பது என்பது பொதுமக்களுக்கு இடையூறு செய்வது என்பது தான் அரசியல் உள்நோக்கம் கொண்டது. தேர்தல் வருகின்ற நேரத்தில் இதை செய்தால் மக்களுக்கு அரசு மீது கோபம் வரும் என்ற எண்ணத்தில் செய்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள் இதையெல்லாம் அறிவார்கள். அவர்களுக்கு இடைஞ்சல் செய்பவர்கள் மீது தான் பொதுமக்களுக்கு கோபம் வரும்.
பிரதான போக்குவரத்து சங்கங்கள் வந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறதுனால எந்த அளவுக்கு ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது?
அது யாரெல்லாம் பிரதானமாக இயங்குறாங்க, போக்குவரத்து வேலை நிறுத்தத்தில் செயல்படுகிறார்கள் என்பதை நாளை பார்க்க போகிறோம். பார்த்துவிட்டு அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
தற்போதைய ஒரு சில இடங்கள்ல தொலைதூரம் செல்லக்கூடிய பேருந்துகள் பணிமனை நோக்கி எடுத்துச் செல்வதாகவும் தகவல் வந்த வண்ணம் இருக்கு.
அது அதிமுகவின் தொழிற்சங்கம் அந்த வேலையில் இறங்கியிருப்பதாக சொல்கிறார்கள். அவர்களே ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் அழைத்தால் வருவோம் என்று சொல்வதும், இன்னொரு பக்கம் அறிவிப்புக்கு முன்பாகவே வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என்பது தவறான ஒரு செயல். இது பொதுமக்களை பாதிக்கக்கூடியது. இது குறித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
பொங்கலுக்காக ஈடுபட்டாங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
இது வழக்கமான ஒன்று தானே.
பொதுவாக இந்த பொங்கல் பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் இந்த நடத்துனருக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்காக வந்து நடத்துனருக்கும் டிரைவருக்கும் வந்து எந்த மாதிரி அறிவுரைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு?
எப்பவுமே சுமூகமாக இருக்க வேண்டும் என்று தான் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ அது மாதிரி பிரச்சனை வராது. கடந்த தீபாவளியின் போது எந்த பிரச்சனையும் இல்லை. போக்குவரத்துறை ஊழியர்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி Mk Stalin அவர்கள் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் மனம் குளிர்கின்ற வகையில் கடந்த அதிமுக ஆட்சியில் நீக்கப்பட்ட பே மேட்ரிக்ஸ் முறையை திரும்பி வழங்கியிருக்கிறார்கள். 5% சம்பள உயர்வை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீபாவளிக்கு அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கு முன்பாகவே 20% போனஸை வழங்கியிருக்கிறார்கள். எனவே முதல்வர் மீது போக்குவரத்து தொழிலாளர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக முதல்வருடைய எண்ணத்திற்கு மாறாக செயல்பட மாட்டார்கள்.
ஏற்கனவே ஒரு செய்தியாளர் சந்திப்புல பொங்கலுக்கு பின் அனைத்து பேருந்துகளுமே வந்து கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிச்சிருந்தாங்க. அது என்னைக்கு தேதின்றதை நம்ம டிசைட் பண்ணிருக்கிறோம்.
பொங்கலிலிருந்தே, பொங்கல் முடிவுற்ற நாள்லேருந்து அதே போல் இயங்கும்.
எல்லா பேருந்துகளுமே கிளாம்பாக்கத்திலிருந்து தான் இயங்கும்.
ஆமாம்,
சார், அகவிலைப்படி என்ன பிரச்சனை சார்? ஆக்சுவலாக அந்த 300 ரூபாய் கொடுக்க முடியலையா? நிதிச்சுமை எதுவும் இருக்கா?
ஆமாம், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த அகவிலைப்படி உயர்வை நிறுத்திவிட்டு போயிட்டாங்க. இப்பொழுது ஒரே நாளில் வந்து அதை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சிரமமான விஷயம். அரசுக்கு இருக்கிற நிதி நிலைமை அனைவரும் அறிந்தது. கடந்த அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்திவிட்ட போன கடன் சுமை, ஆட்சி துவக்கத்தில் கொரோனா காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதற்கு பிறகு இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர், மிக்ஜாம் புயலால் சென்னை மாநகரத்தில் ஏற்பட்ட பாதிப்பு, அதற்கு ஒன்றிய அரசு நிதி தராத நிலையிலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிதி அளித்திருக்கிறார்கள். அதேபோல் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில் ஏற்பட்ட மிகப்பெரிய அதிக மழையால் ஏற்பட்ட இழப்பிற்கும் ஒன்றிய அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர்களுக்கான நிதியையும் நிவாரணத்தையும் வழங்கியிருக்கிறார்கள்.
இல்ல,
இந்த சூழலில் இதையெல்லாம் தொடர்ந்து செய்து வருகின்ற சூழலில் இருக்கின்ற நிதிநிலை காரணமாக கொஞ்சம் காத்திருக்க தான் வேண்டும். பொதுமக்களுடைய சிரமத்தில் நாமும் பங்கேற்கின்றோம், எல்லோரும் பங்கேற்க வேண்டும்.
ஆனா இப்போ அந்த அகவிலைப்படி இந்த மாசம் வந்து உயர்த்திட்டு பேலன்ஸ் அரியர் அமௌண்ட் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு 5 இன்ஸ்டால்மெண்ட் அந்த மாதிரி கொடுக்குற ஐடியா இருக்கு.
அது நிதித்துறை எடுக்க வேண்டிய முடிவு. நீங்களும் நானும் அந்த முடிவு எடுப்பது சிரமம்.
அந்த 15வது ஊதிய ஒப்பந்தத்துக்கு ஒரு ஜிஓ கேட்குறாங்க.
அதற்கு தான் குழு அமைப்பும் நேற்று முன்தினமே சொல்லிட்டோம். குழு அமைக்கப்பட இருக்கிறது. குழு அமைக்கும்
இல்ல, அது பொங்கலுக்கு பிறகுன்னு சொல்றீங்க.
பணி துவங்கிவிட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுகளில் முடிக்க வேண்டிய பேச்சுவார்த்தையை முடிக்காமல் அவர்கள் பாக்கி வைத்து விட்டு போனதை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து தான் அதை நிறைவேற்றியது. எனவே அவர்கள் பாக்கி வைத்ததே நிறைவேற்றியது திராவிட முன்னேற்ற கழகம் என்னும்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் நடக்க வேண்டியது முறையாக நடக்கும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பே மேட்ரிக்ஸ் முறையை அமல்படுத்த வேண்டும் என்று ஒரு போராட்டம் கூட யாரும் செய்யவில்லை. அதே போல் தீபாவளி போனஸ் 20% வழங்க வேண்டும் என்று யாரும் போராடவில்லை. எந்த போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் தொழிலாளர்கள் மனநிலை அறிந்து அவர்களுக்கு நலம் பயக்கக்கூடிய செயல் எது என்று பார்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுதும் போராட வேண்டிய தேவையில்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எது தேவையோ அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறவர். இருக்கின்ற நிதிநிலையை சூழலை உணர்ந்து அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். தற்போது பணியாற்றுகின்ற பணியாளர்களை பொறுத்தவரை அவர்கள் வைத்த அத்தனை கோரிக்கையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். எனவே கீழே இருக்கின்ற ஊழியர்களை பொறுத்தவரை, போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்தவரை போக்குவரத்து கழகத்திற்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இந்த இதில் ஒத்துழைப்பு அளிப்பார்கள்.
அதிமுக தொழிற்சங்கத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க. திமுகவுடைய தோழமை சங்கங்களும் இதுல இறங்கிருக்காங்க, ஏஐடிசி, சிஐடி.
அது அவங்க வந்து எப்பயுமே போராட்டத்தை முன்னிறுத்தி சங்கம் நடத்துகிறவர்கள், அது அவர்களுக்கு இயல்பான ஒன்று. எந்த காலத்தில் அதிமுக தொழிற்சங்கம் போராட்டம் நடத்தியிருக்கிறது, எந்த காலத்தில் அவர்கள் போராட்டம் நடத்தி பேருந்துகள் ஓடாமல் இருந்திருக்கிறது, அது சாத்தியமே இல்லை. அவங்க சும்மா பக்கத்து தோளில் கூப்பிட்டு வச்சு அவங்க தோளில் நின்று அந்த போராட்டம் பண்ணலான்னு பார்க்குறாங்க. இது கடந்த காலங்களில் யார் போராட்டம் நடத்தியது, எதனால் இடையூறுகள் ஏற்பட்டது என்பதெல்லாம் எல்லோரும் அறிவார்கள். ஆனால் இந்த பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்பது பொதுமக்களுடைய எண்ணம். பொதுமக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பது மாண்புமிகு முதல்வருடைய எண்ணம், தமிழக அரசினுடைய எண்ணம். பொதுமக்கள் பாதிக்காமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த வேலை நிறுத்தம் தேவையில்லை என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அவர்களுக்கு. இதை அவர்களும் அறிவார்கள். தேர்தல் நேரத்திற்காக அதிமுக இந்த நடவடிக்கையில் இறங்குகிறது என்பது அனைவரும் அறிந்து ஒன்று. அவர்களுக்கு மற்றவர்கள் துணை போக வேண்டாம் என்றுதான் இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன்.
ஃபைனலாக சார், ஸ்ட்ரைக்கு சம்பந்தமா அமைச்சருக்கு எந்த வித பயமும் இல்லை, இயக்கத்துக்கு தயாரா இருக்கு பேருந்துகள்.
அதாவது பொதுமக்களுக்கு எந்த பயமும் வரக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. நீங்கள் நாளைக்கு பேருந்தில் போனாலும் உங்களை பத்திரமா கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் செய்வோம், செய்ய காத்திருக்கிறோம். பணியாற்றுகின்ற போக்குவரத்துறை ஊழியர்களுக்கு 3 மாதம் சம்பளம் தராமல் இருக்கின்ற மாநிலங்கள் இருக்கின்றன. பென்ஷனே 2 மாநிலத்தில் தான் தர்றோம். தமிழ்நாடு ஒன்று, இன்னொன்று கேரளா. மீதி மாநிலத்திலும் பென்ஷனே கிடையாது. நீங்கள் பென்ஷன் கொடுத்த பிறகு அதில் அகவிலைப்படி உயர்வு கேட்பதையும் தர்றோம்னு தான் நம்முடைய அரசு சொல்லுது, நம்முடைய முதல்வர் சொல்கிறார்கள். காத்திருங்கள் என்று தான் சொல்கிறோம். நான் அப்போ வந்து காத்திருந்தேன், அப்போ காத்திருந்தேன்னா காத்திருந்தவர்களோடு இப்போ தோள் தோள் கொடுத்துட்டு போய் நின்று கேட்டால் அது தவறான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். அரசுடைய கஷ்டத்தையும் மக்களுடைய நலனையும் புரிந்து கொண்டு தொழிற்சங்கங்கள் இயங்க வேண்டும். தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களுக்கு மாத்திரமானதல்ல, மக்களுக்கும் ஆனது என்பதை உணர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.